எனக்கு ஆப்ஷனே இல்லைம்மா.
Welcome back to No More Option.
Flashback.
Kodaikanal வந்துட்டு இன்றைக்கி ரெண்டாவது நாள். காலையில் விடிஞ்சிருச்சு. சன்ரைஸை பார்க்கலான்னு பிளான் போட்டிருந்தோம். அந்த பிளான் எங்களை மாதிரியே படுத்துருச்சு. சரி, ரூம்குள்ளே இருந்தால் நம்ம சன்ரைஸை பார்க்கலாம் அப்படின்ட்டு எழுந்துச்சி போய் ஜன்னல் வழியாக சன்ரைஸை பார்த்தேன். பார்த்தா மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 ஆயிடுச்சு. எவ்வளோ அருமையாக தெரியுது பாருங்களேன் சன்ரைஸு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பறவைகள் சத்தம் காலையில் கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ஆனால் என் வாய்ஸ் தான் நல்லா இருக்காது, இருக்கட்டும். சின்ன சின்ன படைப்புகள், அந்த நிகழ்வுகளெல்லாம் நம்ம வந்து ரசித்து பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். அந்த பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும். நீங்களும் கூட உங்கள் டே டு டே லைஃப்பில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ஒதுக்கி அந்த படைப்புகளை வந்து ரசித்து பாருங்கள். அதன் மூலமாக படைப்பாளருடைய அறிவு, ஞானம், நம்ம மேலே இருக்கக்கூடிய அன்பு எல்லாத்தையும் நீங்கள் உணர்வீங்க. சூரிய உதயம், சூரியன் மறையிறது, அதெல்லாமே வந்து எவ்வளவோ அருமையான காட்சிகள். மழை பெய்கிறது, அந்த சத்தம், இதெல்லாமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும். சிட்டிக்குள்ளே நம்ம இருக்கிறோம், அங்கே அதிக நாய்ஸு, பொல்யூஷன்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்து தான் போகிறோம். ஆனால் மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரியான சுற்றுலாத்தலங்களை போய் நீங்கள் வந்து இயற்கையோடு ஒன்றிடுங்க. என்னடா அவன் கிரிஞ்சித்தனமாக பேசுறியான், பூமர் மாதிரி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நீங்கள் இப்போ நான் இவ்வளோ நேரம் அந்த 2 நிமிஷம் இப்போ நான் வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம், அதே நீங்கள் வந்து முழுசாக பார்த்துருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம 10 நிமிஷம் வீடியோ போட்டோம்னா ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் பார்க்குறீங்க. 2 நிமிஷம் வீடியோ போட்டால் 30 செகண்ட் பார்க்குறீங்க. எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. சரி ரைட்டு, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து ரா அண்ட் ரியல் கண்டென்ட் தான் போடுறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து சன்ரைஸை ஜன்னல் வழியாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ரூம்லேருந்து நம்ம வந்து பக்கத்தில் இருக்க என்ன இடம் அப்படின்றத நம்ம கூகுள் மேப்பில் செக் பண்ணி நம்ம போக போகிறோம். நம்ம முதல்ல போகக்கூடிய இடம் வந்து கோக்கர் வாக்ஸு, அங்கே தான் இப்போ போக போகிறோம். வந்து கிளம்பிட்டோம். ரூம் வந்து ரொம்ப பள்ளத்தாக்கில் இருக்கறனால 2 பேரால் மேலே ஏறி போக முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவை போக சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பைக்கில் எடுத்துகிட்டு மேலே வந்தேன். இந்த கொடைக்கானல் வந்து எங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இது எல்லா இடமும் எங்களுக்கு புதுசாக தான் தெரியும். நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க அடிக்கடி போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. நீங்கள் போன அளவு கூட நாங்கள் போயிருக்க மாட்டோம். இந்த வந்தாச்சு கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டு. இங்கே கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இந்த கோக்கர் வாக்ஸ் இருக்குது. இந்த கோக்கர் வாக்ஸ் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு மேலே தான் மெயின் கேட் திறப்பாங்க. அதனால் வந்து நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு பார்த்துட்டோம். டீ கடைக்கு போனோம்.
டீ குடிக்காங்கயா?
டீ வந்துருச்சு, டீ குடிக்க வாங்கயா. டீயா குடி போத, அப்புறம் வேலையை பார்க்கலாம்.
டீ அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சரி இருந்தாலும் டீயை குடிச்சிட்டு
இப்போ நம்ம நிற்கிற இடம் கோக்கர் வாக்ஸோட மெயின் கேட்டு. ஆனால் அது காலையில் 8 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகுமா. அதனால் நாங்கள் பேக் சைடு வழியாக உள்ளே போகலான்னு போய் டிக்கெட் எடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு 20 ரூபா. எப்பயுமே நம்மளை ஒரு இடத்துக்கு போனால் வரவேற்கிறது ஒன்று நாயாக இருக்கும், இல்லைன்னா பூனையாக இருக்கும், ஏதாவது ஒரு மிருகம்தான் வரவேற்கும். இங்கேயும் அதே மாதிரி நம்மளை நாய் தான் வரவேற்றது. நான் இந்த இடம் நாங்கள் உள்ளே போனோன்னு நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. பள்ளத்தாக்கு முழுவதும் நல்லா பச்சை பசேர்னு தெரிஞ்சிச்சு. மேலேருந்து பார்க்க ஃபுல்லாகவே நல்ல வியூ இருந்தது. அதனால தான் இந்த இடத்த அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நடந்து போகிறவங்க அப்படியே அழகை ரசித்து பார்க்கணுன்றக்காக இந்த ஹோக்கர் வாக்கு இதை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
எல்லா வீடியோவில் நான் ஒரு நாய் வந்துடுது.
நான் சொன்ன மாதிரி இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்கள். நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம் நல்லா அருமையான இடம். நாங்களும் நிறைய ஃபோட்டோ எடுத்தோம் அங்கேருந்து. அங்கேருந்து பார்க்கும்போது கீழே வத்தலக்குண்டு வரைக்கும் தெரியுது. அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருந்துச்சு. ஏர்லி மார்னிங் நாங்கள் போனதுனால கூட்டம் அவ்வளோவா இல்லை.
இந்த இடம் நடுவில் சென்று பள்ளமாக இருக்குது.
கொடைக்கானல் சிட்டியோட ஒரு பகுதியை நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியும்.
இங்கேருந்து அப்படியே பறக்கலாம். இருந்துச்சு. இவ்வளோ இதில் இந்த ஒரு மரம் மட்டும் ஹைட்டாக இருந்திருக்கு இந்த இடத்துல, வேறு எந்த மரமும் இல்லை. வேறு
இந்த இப்போ நீங்கள் கேட்குற சத்தம் அருவி விழுகிற சத்தம் மாதிரி இருக்குது இல்லையா? இது மரத்தோட மரம் உரசுகிற சத்தம்தான்.
அந்த இடத்துல காற்று கீழேருந்து மேல் நோக்கி போகிறப்ப ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்தோட உரசுது. அதான் அந்த சத்தம். இன்றைக்கி நம்ம பிளான் படி இங்கேருந்து போய் ரூமை செக் அவுட் பண்ணணும். செக் அவுட் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு இடமா நம்ம வந்து போய் இப்போ சுற்றி பார்க்கணுன்றது தான் நம்ம பிளானு. ஆனால் மொதல் போகிற வழியில் நமக்கு லேக் இருக்கனால நம்ம அதை மொதல் பார்த்துடலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து நம்ம ரூம் வந்து 10 மணிக்கு செக் அவுட் பண்ணி ஆகணும்.
10 மணிக்கு செக் அவுட் பண்ணி ஆகணும். அதனால்
அதனால் இங்கே கோக்கர் வாக்ஸ்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
போகிறப்ப கடைசி அவரோட பார்ப்போம்.
அடுத்து நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா கார்டன் தான். இந்த லேக் பக்கத்தில் ஒரு கார்டன் ஒன்று இருக்குதுன்னு பார்த்தோம். ஆனால் அதுவுமே திறக்கலை. அதனால் சரி லேக்கை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பைக்கில் மெதுவாக அப்படியே சுற்றி பார்த்துட்டே போவோம்.
இந்த லேக்கை சுற்றி எப்பயுமே வந்து நிறைய டூரிஸ்ட் இருப்பாங்க. ஆனால் அது வந்து ஈவினிங் டைமில். இப்போ நம்ம போகிற காலையில் 8 மணி அந்த டைம்ன்றனால லேக்கை சுற்றி ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. நிறைய கடைகளே கூட ஓப்பன் பண்ணலை. அதனால தான் அந்த இயற்கை அழகை கொஞ்ச நேரம் நாங்கள் நின்று ரசிக்க முடிஞ்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக அந்த தண்ணி நீரோட்டத்தோடு இருக்குது பாருங்கள். காலையில் அந்த மாதிரி லேக்கு போய் பார்க்குறது ரொம்ப அருமையாக இருக்கும். அது கொடைக்கானல் மாதிரியான இடத்துல இன்னும் சொல்லவே வேணாம். ஆனால் நாங்கள் போனப்போ கொஞ்சம் பனியெல்லாம் கம்மி தான், நார்மலாக தான் இருந்துச்சு கிளைமேட்டு. அதனால் அப்படியே அதை பார்த்துட்டு ரூமுக்கு போய் செக் அவுட் பண்ணலான்னு கிளம்பிட்டோம்.
லேக் முழுக்க நம்ம சுற்றி காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் இருக்குது. எல்லாருமே அந்த சைக்கிளில் எடுத்து ரவுண்டு போவாங்க. நம்ம வண்டியில் வந்ததுனால நம்ம வண்டியிலே ஒரு ரவுண்டு போயிடலாம் அப்படின்றக்காண்டி நாங்கள் எடுத்திருக்கோம். ஸ்கிப் பண்ண பாருங்கள், டைம் ஸ்லாப்பில் போட்டிருக்கேன். இந்த லேக் வியூ பார்க்கணுன்னா இன்னும் ஒரு இடம் இருக்குது மேலே, லேக் வியூ பாயிண்ட்டுன்னு. அது கொஞ்சம் உயரமாக இருக்காங்க. அது பார்த்தா ஃபுல் லேக்குமே தெரியும்.
இப்போ நம்ம அப்படியே டாக் லவர்ஸ் ஒரு வழியாக ரூமை செக் அவுட் பண்ணியாச்சு. நல்ல ரூம் தான். வெறும் 600 ரூபாய்க்கு இப்படி ஒரு ரூம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதை முடித்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா டால்பின் நோஸ் அப்படின்ற இடத்துக்கு போகிறோம். போகிற வழியில் என்ன ஃபால்ஸ் அது?
வட்டக்கிணறு ஃபால்ஸ்.
வட்டக்கிணறு. வட்டக்கிணறு ஃபால்ஸ் தான் இந்த இடம். நாங்கள் டால்பின் நோஸ் போயிட்டு வந்து பார்க்கலான்ட்டு நாங்கள் அதை பாஸ் ஆகி போயிட்டோம்.
செம்ம ஃபாகுப்பா, அங்கே பாருங்க. இதைத்தான் எதிர்பார்த்தேன், இதைத்தான் எதிர்பார்த்தேன். எப்படி வருவாங்க ஃபாகு? சார் போங்க போங்க. இதான் சூப்பராக இந்த இடம். இந்த ஃபோட்டோ எடுக்க.
இந்த டால்பின் நோஸ் போகிறதுக்கு முன்னாலேயே அங்கே எழுதி போட்டிருந்தாங்க, இருதய நோய், ரத்த அழுத்தம் உள்ளவங்க இவங்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பாருங்கள், அது எவ்வளவு தூரம் நாங்கள் போய்கிட்டே இருக்கோம்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே அப்படியே நல்லா சரிவில் இறங்க வேண்டியிருக்குது. நாங்கள் இறங்கும்போதே முடிவு பண்ணிட்டோம் ஏறுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது. ஆனால் அவ்வளோ தூரம் போனால் தான் அந்த நல்ல மிஸ்ட்டு இறங்கி வர்றதை பார்க்க முடியுது. அந்த சரிவில் பாதையே இல்லாத அந்த சரிவுலையும் நிறைய பேர் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க.
இதுதான் வந்து வியூ பாயிண்ட்டு. ஆனால் நாங்கள் போனப்போ எந்த வியூவும் இல்லை, ஒரே பனி மூட்டம். அதை தாண்டி தான் டால்பின் நோஸ் போக வேண்டியது. அப்படியே போய்கிட்டே இருந்தோம். கீழே கடையெல்லாம் இருக்குது.
இதுதான் அந்த வியூ பாயிண்ட்.
இதுதான் அந்த வியூ பாயிண்ட். கீழே ஏதாவது தெரியுதா பாருங்கள். ஆனால் பிரம்மாண்டமான ஒரு பள்ளத்தாக்கு, ஒன்றுமே தெரியல. இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி மிஸ்டர் பாரு பாருன்னு பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். அதுலேருந்து இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே கீழே இறங்கணும்.
அதில் ஏறி இறங்கவே கஷ்டமாக இருந்துச்சு. கீழே ஃபால்ஸு கீழே இறங்கும்போது
டயர்டாகி உட்காந்து உட்காந்து நடந்தோம்.
கண்டுபிடிச்சி
நடந்தோன்னு சொல்லாதீங்க, நடந்தேன்னு சொல்லுங்க.
பரவாயில்ல, தூக்கிட்டு கூட போகிறேன், don't worry.
ஆமாம், இவ்வளவு தூரத்துக்கு எப்படி அவங்க மெட்டீரியல்லாம் தலையில் தூக்கிட்டே தான் கொண்டு வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. அங்கங்கே சின்ன அருவி நீரோடையெல்லாம் தாண்டி தான் போனோம். எல்லாமே அந்த டால்பின் நோஸ்ன்ற அந்த பாறையிலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தான், ஃபோட்டோ ஷூட்டுக்காக தான் நிறைய பேர் அங்கே போகிறாங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் நடப்போம். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள் எப்படி புகை வருது பாருங்கள் மக்களே.
ம்
இதுதான் அந்த டால்பின் நோஸ். பாருங்கள் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபோட்டோ ஷூட்டுக்காக தான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வராங்க எல்லோரும்.
ஆனால் எங்கள் அப்பா வந்து அங்கே போய் எடுக்கலை, பயந்துக்கிட்டாரு.
ஆமாம், கீழே எதுக்கு பார்க்குறோம்?
ஆமாம், கர்ணம் தப்புனா மரணன்ற மாதிரி இருக்குது. அதில் என்ன நமக்கு என்ன ஜாலி.
முடிஞ்சது ஜோலி. இருந்தாலும் அந்த கூட்டத்தெல்லாம் விலக்கிட்டு வழி விடுங்க போயிட்டு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன்னா.
இன்னும் கீழே போனோம்னா இன்னொரு ஒரு இடம் இருக்குது, echo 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 rock,
Echo point, echo echo point அது.
echo point. அங்கே போய் நம்ம கத்துனோம்னா அதை அப்படியே திருப்பி கத்துமா.
பார்த்து முடிச்சிட்டோம். இனிமேட்டு மேலே ஏறுறது தான் சங்கட குஸ்டாவாக இருக்கும்.
போமா?
ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு.
ஆ போ.
இனி மேலே ஏற வேண்டியதான்.
ஒரு வழியாக தட்டு தடு மாதிரி மேலே வந்தாச்சு.
மூச்சு வாங்குது, நெஞ்செல்லாம் அடைக்குது. தண்ணியை குடிச்சிட்டு அடுத்த இடத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. அடுத்து எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் எபிசோடில் வரும். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம் கொடைக்கானல் சீரீஸில். நன்றி எல்லாருக்கும். அடுத்து எந்த இடத்துக்குலாம் நாங்கள் போகிறோன்றதை மூணாவது எபிசோடில் போடுறோம். தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல். இது எல்லோரும் சொல்கிறது தான், நம்ம சொல்வோம்.